america இந்திய ராணுவத்திற்காக 822 கோடி ரூபாய் மதிப்பிலான அதிநவீன ஆயுதங்களை விற்பனை செய்ய அதிகாரப்பூர்வ ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்தியா america பாதுகாப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இந்தியாவிற்கு வழங்கப்படவுள்ள ஆயுதங்களில் உலகின் மிகவும் திறமையான டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகளில் ஒன்றான FGM-148 javelin ஏவுகணைகள், அவற்றை இயக்க தேவையான 65 இலகுரக ஏவுகணைகளும் அவற்றின் அமைப்புகளும் அடங்கும். இவை ராணுவ வீரர்கள் தோளில் வைத்து ஏவக்கூடிய நீண்ட தூரத்தில் உள்ள கவச வாகனங்களையும் டேங்கர்களையும் துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டவை. துல்லியமான இலக்குகளை குறிவைத்து தாக்கும் சக்தி வாய்ந்த 216 எக்ஸ்கலிபர் பீரங்கி குண்டுகளும் இந்திய ராணுவத்திற்கு கிடைக்க உள்ளது. ஆயுதங்களுடன் சேர்த்து பாதுகாப்பு சோதனைகள், ராணுவ வீரர்களுக்கு வழங்கப்படும் பயிற்சிகள், ஏவுகணைகள் ஏவும் அமைப்புகளின் மேம்படுத்தல் சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளையும் இந்தியா கோரியுள்ளது. இந்த ஒப்பந்தம் குறித்து அமெரிக்காவின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு நிறுவனம் DSCA வெளியிட்ட அறிக்கையில், இந்த ஆயுத விற்பனை america இந்தியா இடையிலான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். இது இந்தியாவின் தற்பொழுதைய மற்றும் எதிர்கால பாதுகாப்பு தேவைகளை நிறைவேற்றுவதோடு பிராந்தியத்தில் நிலவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் திறனையும் மேம்படுத்தும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியா பெறவுள்ள ஜாவலின் ஏவுகணைகள் தற்பொழுது ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் வெற்றிகரமாக பயன்படுத்தி வரும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய ராணுவ ஒத்துழைப்பு இந்தியா america பாதுகாப்பு கூட்டணியை இன்னும் உறுதிப்படுத்தி ஆசிய பிராந்தியத்தில் சரித்திர தன்மையை மேம்படுத்தும் முக்கிய பங்காற்றும் என பாதுகாப்பு நிபுணர்கள் ஆய்வு தெரிவிக்கின்றனர். இந்தியா america உறவு சில துறைகளில் கருத்து வேறுபாடுகள், வர்த்தக அழுத்தங்கள் மற்றும் அரசியல் நிலைப்பாடுகள் காரணமாக ஒரு வகை விரிசல் கட்டத்தை கடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இரு நாடுகளுக்கு இடையேயான இந்த ஆயுத பரிமாற்ற ஒப்பந்தம் உறவில் புதிய உயிரூட்டும் முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் அல்லது வர்த்தக முரண்பாடுகள் இருப்பினும் பாதுகாப்பு மற்றும் ராணுவ ஒத்துழைப்பு போன்ற முக்கிய துறைகள் தொடர்ந்து செயல்படுகின்றன என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. குறிப்பாக ஜாவலின் ஏவுகணைகள் மற்றும் எக்ஸ்கலிபர் பீரங்கி குண்டுகள் போன்ற அதிநவீன ஆயுதங்களின் விற்பனை america இந்தியாவை ஆசிய பிராந்தியத்தில் முக்கிய பாதுகாப்பு கூட்டாளியாக கருதுவதை வெளிப்படுத்துகிறது. இரு நாடுகளும் சீனா போன்ற பிராந்திய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பாதுகாப்பு ஒத்துழைப்பை முக்கிய கருவியாக பயன்படுத்துவதால் இந்த ஒப்பந்தம் நம்பிக்கை மீட்சி செயல்முறைக்கான வலுவான அடையாளமாக செயல்படுகிறது. பொருளாதார வர்த்தக தகராறுகளால் உறவில் தோன்றிய தளர்வை சமநிலைப்படுத்தும் வகையில் பாதுகாப்பு துறையின் ஒத்துழைப்பு ஒரு ஸ்டெபிலைசர் போல செயல்பட்டு எதிர்காலத்தில் இரு நாடுகளும் மிகப்பெரிய மூலோபாய அணுவாயக்கத்தை தொடரும் வாய்ப்பை வலுப்படுத்துகிறது. எனவே நட்பு சிக்கல்களை கடந்து இந்த ஆயுத பரிமாற்றம் இரு நாடுகளின் நீண்டகால மூலோபாய நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்தும் முக்கிய சின்னமாக பார்க்கப்படுகிறது.